வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டம் pallikonda அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில வந்து தமிழ் ஆசிரியர் பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. இவர் அப்படியே இருந்து பாத்தீங்கன்னா நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காரு. தமிழக அரசு சார்பில் பாத்தீங்கன்னா இவர் கௌரவிக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். இவர் இதுக்கு என்னென்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாரு அதை பத்தி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இவர் இலக்கியவாதி, ஒரு 5 புத்தகங்களை வந்து வெளியிட்டு இருக்காரு. அது இல்லாம ஏகப்பட்ட மெடல்ஸ் வாங்கியிருக்காரு. அது மெடல்ஸ் எல்லாம் பத்தி பேசினா ஒரு நாள் ஃபுல்லா பேசிட்டே இருக்கலாம். ஒரு 20-30 மெடல்ஸ் வாங்கியிருக்காரு. தமிழ் சார்ந்த எல்லாமே ரொம்ப பற்றுள்ளவர் இவரு. இவரை நேர்காணல் காணலாம். இவர் எப்படி எல்லாம் ஒர்க் பண்ணாரு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
நம்ம நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம மாவட்டத்திலிருந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்க பார்வை மாற்றுத்திறனாளியா இருக்கும்போது இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்கும். உங்க பார்வை இல்லாத மாற்றுத்திறன் வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கும். இது எப்படி நீங்க அச்சீவ் பண்ணீங்க? அந்த ஆசிரியர் பணிபுரியும் போது நீங்க ஒர்க்கெல்லாம் எப்படி மேற்கொண்டீங்க? மாணவர் வந்து நீங்க எப்படி அணுகுமுறையா கையாளுறீங்க?
முதல்ல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன்.
வணக்கம் சார்.
உங்களுடைய வாழ்த்துக்கு ரொம்ப மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
நான் வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி pallikonda நகரத்துல தமிழாசிரியர் பணி செய்து வருகிறேன்.
நன்றி சார்.
ஏறக்குறைய இந்த பள்ளியில் 15 ஆண்டுகளா தமிழாசிரியர் இருக்கேன். மாணவர்கள் மனம் கவரும் ஒரு ஆசிரியராக நான் இங்கே பணி செய்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி சார்.
அதே போல என்னுடைய இந்த கற்பித்தல் பணியை பாராட்டி சமீபத்தில் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டில் வேலூர் மாவட்டத்தின் சார்பாக எனக்கு நல்லாசிரியர் கொடுத்திருக்காங்க. அதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். என்னுடைய உழைப்புக்கும் என்னுடைய ஆர்வமான கற்பித்தலுக்கும் கிடைச்ச பரிசு அதை நினைக்கிறேன்.
நன்றி சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எளிய செயல் இல்லை, ஒரு கடுமையான உழைப்பு, மாணவர்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு குணம், அவங்க எல்லா கடை மாணவர்களுக்கும் புரியிற மாதிரி கல்வியை கொண்டு சேர்க்கணும். அதை வந்து நான் கொஞ்சம் எளிமையா செஞ்சேன், ரொம்ப மனம் விரும்பி செஞ்சேன்.
சரி சார், ஒரு சின்ன இது உங்க ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு 3 ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து விசாரிச்சோம். அவங்க வந்து நீங்க வேடமெல்லாம் இட்டு பாடம் சொல்லி தரதா சொன்னாங்க. அது எப்படிலாம் அதுல ஆர்டர் மாதிரி எப்படி பண்ணிருக்கீங்க? நல்லா இருக்காது, சூப்பர். அது வேடம்னா எப்படி வேடம் இட்டு பண்ணுவீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதே போல பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து நான் இந்த ஒரு வேடம் புனைந்து கற்பித்தல் தொழில் செய்யும் போது வந்து அவங்க எளிமையா புரியும், ரொம்ப ஆர்வத்தோட கவனிப்பாங்க. தந்தை பெரியார் வேடம், மகாகவி பாரதியார் வேடம், ஐயன் திருவள்ளுவர் வேடம், நம்முடைய முன்னாள் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் வேடம், இந்த மாதிரி நிறைய வேடம் விட்டு நான் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தும் போது அவங்களுக்கு எளிமையா புரியும், ரொம்ப ஆர்வத்தோட கவனிப்பாங்க. அவங்க வந்து அந்த தலைவரை அவங்க பார்க்கல. அப்ப அந்த தலைவர் வேடத்துல நாம போட்டு மாணவர் முன்ன தோன்றும் போது அவங்க ரொம்ப வியப்பா பார்ப்பாங்க. அப்ப நம்ம சொல்ற செய்தி எளிமையா அவங்க மனசுல பதியும். அதை நான் கொஞ்சம் மேற்கொண்டு வரேன்.
ரொம்ப நல்லது சார். மாணவர்களுக்கு வந்து இப்போ வேடமிட்டு ஒரு சாதாரணமாக போவாங்க, பாடம் எடுப்பாங்க, போயிடுவாங்க. எக்ஸசைஸ் போட்டு நீங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் இது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ புக்ஸ் எல்லாமே இலக்கியம் இது மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஆசிரியராக வர விஷயம் இருந்துச்சு உங்களுக்கு?
ஆசிரியரா வர்றதுக்கு எனக்கு ஒரு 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 உந்துதலா எதுன்னு சொன்னா எனக்கு வந்து ரொம்ப தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் சார். எனக்கு வந்து சிறிய வயதிலேயே எனக்கு என்னுடைய தமிழ் ஆசிரியர்கள் எனக்கு ரொம்ப தமிழ் ஆர்வத்தை ஊட்டினாங்க.
ஓகே.
அப்ப எனக்கு ஒரு சிறு வயதுல ஒரு ஆர்வம், எண்ணம், நாமளும் ஒரு ஆசிரியரை வரணும், அது குறிப்பா தமிழ் ஆசிரியர் வரணும் ஒரு ஆர்வம். அந்த உந்துதல் தான் நான் பணிக்கு வந்தேங்க.
நீங்க எவ்வளவு வருஷமா ஆசிரியராக பணிபுரியுறீங்க சார்? தோராயமா
தோராயமா இது வரைக்கும் 18 ஆண்டுகள் என்னுடைய பணிக்காலத்தை நிறைவு செஞ்சிருக்கேன் சார். இப்போ வந்து 19 ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கேன்.
19 ஆண்டு வந்து நீங்க ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, பணி புரிஞ்சிருக்கேன்.
உங்க மனசு இப்போ தமிழ் மேல் பற்றோட வந்து இந்த புத்தகம்லாம் வெளியிட்டு இருக்கீங்க. இப்போ ஆசிரியராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நிறைவா இருக்கு? ஒரு நாள் எப்படி தொடங்கி அந்த பசங்க கிட்ட அணுகுமுறையெல்லாம் எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் சார் எனக்கு வந்து இப்ப. அதாவது எனக்கு வந்து நான் விடுமுறையில 2 நாள் ஒரு நாள் வீட்டுல இருக்கும்போது எப்போ மாணவர்கள் சந்திக்க போறோம் அப்படின்ற எண்ணம் இருக்கு எனக்கு வந்து. அதே போல ஒவ்வொரு நாள் திட்டமிட்டு போவேன். இன்னைக்கு இந்த வகுப்புக்கு இந்த பாடம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய வீட்லயும் நான் திட்டமிட்டுப்பேன். வகுப்புல ரொம்ப ஆர்வத்தோட போவேன். அதே மாதிரி நான் உள்ள வரும்போதே மாணவர்கள் ரொம்ப என்ன வரவேற்பாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க.
என்கரேஜ் பண்ணுவாங்க.
அது ரொம்ப எனக்கு ஒரு சக்தியா இருக்குங்க.
இந்த புத்தகத்துல வந்து ஈடுபாடை வந்து எப்போ வந்து புத்தகம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க? அந்த புத்தகம் எல்லாம் எங்கெங்க வெளியிட்டீங்க? எத்தனை புக்கு வந்து வெளியிட்டுதா சொன்னீங்கன்னா அவங்களும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி நம்ம pallikonda மாநகரத்துல வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களும் எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு நீங்க புத்தகம்லாம் வெளியிட்டிருக்கீங்க, ஒரு சூப்பரான ஒண்ணு. அது என்னென்ன புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டே நல்லது சார்.
இது வரைக்கும் நான் ஒரு 6 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கேங்க ஐயா. கவிதை புத்தகங்கள், சிறுகதை புத்தகங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 புத்தகத்தை நான் வெளியிட்டிருக்கேங்க. கல்லூரி படிக்கும்போது என்னுடைய முதல் நூலை வெளியிட்டேங்க. நம்முடைய பாடலாசிரியர் பழனி பாரதி அவர்கள் தான் வந்து எனக்கு வாழ்த்துறை வழங்கினாங்க. 2004ஆம் ஆண்டுல என்னுடைய முதல் நூல் வெளியிட்டேன். இது வரைக்கும் 2024 ஆண்டு வரை இது வரைக்கும் 6 புத்தகங்கள் நான் எழுதி வெளியிட்டிருக்கேன். எல்லாம் மாணவர்களுக்கான ஒரு ஒரு எப்படி சொல்றாங்க, அவருடைய வளர்ச்சிக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நூலாக தான் என்னுடைய நூல்கள் அமைந்ததுங்க.
இந்த புத்தகங்கள்லாம் ஒண்ணு அன்பு நிதிங்களா?
அன்பு நதிங்க முதல் நூல் வந்து அன்பு நதி.
இது ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காருங்க.
இரண்டாம் நூல் பார்த்தா விடியல் வெளிச்சம்.
இது ஒரு புத்தகங்க.
மூன்றாவது நூல் வந்து குரங்கும் குருவியும்.
இது சார் வித்தியாசமான டாபிக்கா இருக்கு, எப்படி இது?
ஆமா, குரங்கும் குருவியும் பாத்தீங்கன்னா அது
அதோடைய கருத்து சொல்ல முடியுங்களா என்னன்னு?
சொல்ல, அதாவது பிள்ளைங்களுக்கான பாடல் புத்தகங்கள், கவிதை பாடல்கள், அதாவது ரைம்ஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அறிவுரை பாடல்கள், வளர்ச்சிக்கான நெறிமுறைகளை உணர்த்த மாதிரி பாடல்கள், ஒழுக்கத்தை மேற்கொள்ளக்கூடிய பாடல்கள், இதெல்லாம் தொகுத்து 50 பாடல்கள் அடங்கிய ஒரு நூலா வெளியிட்டிருக்கேன், குரங்கும் குருவியும் அப்படின்ற தலைப்புல.
வாழ்க்கையோட நெறிமுறைகள் வசந்தம்.
அடுத்து வசந்தம் வரும் வாடாதே, அது இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு நூல், அது வெளியிட்டேங்க. ஐந்தாவது நூல் பார்த்தீங்கன்னா பாடி விளையாடு பாப்பா, அது குழந்தைங்க ஒரு செய்யுள்கள் நிறைந்த ஒரு நூல் தான் வந்துங்க. பாடி விளையாடு பாப்பா 101 நூல்கள், 199 பாடல்கள் அடங்கிய நூலுங்க அது வந்துங்க.
சார் இதுல வந்து பெயர் வந்து புனைப்பெயர் ஏதாவது வச்சிருக்கீங்க, அதை புனைப்பெயர் மற்றவங்க சொல்லிட்டாங்க அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக. அதாவது என்னுடைய அப்பா அம்மா வச்ச பேர் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார்.
ஓகேங்க.
சரி, இலக்கிய உலகத்துக்கு நாம வந்ததுக்கப்புறம் ஜெயம் குமார் என்பது வந்து வடமொழி சொல் வந்துங்க. இப்ப நான் பணியாற்ற தமிழ் ஆசிரியர் பணியாற்றுறேன்.
ஓகே ஓகே,
தமிழ் உணர்வை பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்தணும், தமிழ் வழியில அவங்க நடக்கணும், நான் அறிவுரை செய்யறேன். அப்ப அதுக்கு முன் உதாரணம் நான் இருக்கணும்.
கண்டிப்பா.
இப்ப என் பேரை வடமொழியில வச்சுட்டு நீங்க எல்லாம் தமிழ் மொழியில பேசுங்க, தமிழே வாழ்க்கையில கடைபிடிங்கன்னு சொல்றது ஒரு பொருளற்ற செயல்பாடு இருக்கு.
Correct correct correct.
அப்ப நான் என்ன பண்ண சொன்னா, என்னுடைய பேரை தமிழ் பேரா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 2020ல இருந்து என்ன பண்ண, என்னுடைய இலக்கிய உலகத்துல என்னுடைய பேரு வெற்றி குமரன்,
இதை வச்சிருக்காரு உங்களுக்கு. இந்த புத்தகங்களே போட்டிருக்காரு, வெற்றி குமரன் அப்படியே மாத்திருக்காரு. Super sir.
Vetri Kumaran என்ற புனை பேர்ல ஈடுபடுறாங்க.
தமிழ் மேல பற்று வந்து இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு பேர் மாத்துற அளவுக்கு பற்று இருக்கு. ரொம்ப Super sir.
கண்டிப்பாங்க. அதே போல என்னுடைய வகுப்புலயே சில வடமொழி சொல்லுள்ள மாணவிகளுக்கு தமிழ் சொல்ல பேர் வச்சு என்னுடைய வகுப்புல மட்டும் அழைப்பாங்க. நான் வந்துங்க. இப்ப தர்ஷினி அப்படின்ற பேர் இருந்தா தமிழ் மகள் அந்த பொண்ணுக்கு பேர் என்னுடைய வகுப்புல.
ஓகேங்க சார். சரி,
பூர்வீகான்னு இருக்கும், அவளுக்கு பூந்தென்றல் அப்படின்னு பேர் வச்சிருப்பேன், பூந்தென்றல்.
பூந்தென்றல். ஓகே.
பூஜான்னு இருக்கும், அவர் பூமகள் அப்படின்னு பேர் வச்சு அழைப்பேன். அப்ப அவங்களுக்கு ஒரு தமிழ் உணர்வு ஏற்படுங்க.
இது லாஸ்ட் வந்து அதிசய மாமரம் வச்சிருக்கீங்க, அது என்ன சார் அதிசய மாமரம்?
ஆமாங்க ஐயா. அதிசய மாமரம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு சிறுகதை தொகுப்புங்க அது வந்துங்க.
ஓகே ஓகே.
அதுல அதிசய மாமரம் ஒரு நிறைய கதைகள் அது இருக்கும். அதுல ஒரு கதையோட தலைப்பு அதிசய மாமரம். அந்த ஒரு மரம் வந்து அவங்களுக்கு அதிசயமான செயல் என்ன செஞ்சதுன்றதை ஒரு கதை மூலமா சொல்லியிருப்பேன்.
மரத்தோட இயற்கை சூழல் இந்த
மரத்தோட இயற்கை சூழல் சார்ந்த ஒரு சிறுகதை தொகுப்பு. இதுல என்ன சிறப்புன்னு சொன்னா, நம்முடைய நூற்றாண்டு பிறந்தநாள் காணுகின்ற நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நூலை நான் காணிக்கையா எழுதியிருப்பேங்க. என் நூல்ல முதல் பக்கத்திலே அவருடைய புகைப்படம் போட்டு நான் இந்த நூலை அவருக்கு சமர்ப்பணம் செய்கிறேன், படையல் செய்கிறேன் அப்படின்னு நான் கொடுத்திருப்பேங்க.
புத்தகம் இல்லையா சார்?
இந்த புத்தகங்கள் அதிசய மாமரம் முதல் பக்கத்துல இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, கலைஞருக்கான அர்ப்பணிப்பு இது. ஸ்டார்டிங்ல வந்து இந்த புத்தகத்தை கலைஞருக்கு வந்து அர்ப்பணிச்சுதான் போட்டோ, லெட்டர்ஸ், வாழ்த்து எல்லாம் எழுதியிருக்காரு. Super sir.
சரி சரிங்க.
கலைஞர் ஒரு தமிழ் பற்று உள்ள ஆளு, தமிழ் பற்று விட்டுருக்காங்க.
ஆமா, அவர்தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. ஆமாங்க,
ஓகே. தமிழக அரசு சார்பாக நீங்க நல்லாசிரியர் விருது பெற்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பொதுவா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து தன்னோட பெயர் வைப்பாங்க, அப்பா பெயர் வைப்பாங்க, இல்ல ராசியான சாமி பேரு, பிள்ளைங்க பேர்ல வைப்பாங்க. நீங்க திருக்குறள் இல்லம் வச்சிருக்கீங்க, அது பக்கத்துல பாத்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு வச்சிருக்கீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? எப்படி அது எப்படி தோணுச்சு, அது காரணம்?
கண்டிப்பா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் சார். அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்குங்க, தமிழ் மீது எனக்கு ரொம்ப ஆர்வம்னு.
ஓகே.
அதாவது எனக்கு சிறு வயதுல திருக்குறள் மேல ரொம்ப ஈடுபாடு சார்.
தமிழ்னாவே திருக்குறள் தான்.
ஆமா, திருக்குறள் மறக்க முடியாது. ஏன்னா ஒப்பில்லா ஒரு பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துக்கே இன்றைக்கு பொதுவா இருக்கிற ஒரு இலக்கியம் சொன்னா நம்முடைய திருக்குறள் தான்.
ஆமா, கண்டிப்பா.
எனவே திருக்குறள் இல்லம் அப்படின்னு பேருக்கு எனக்கு சிறு வயதுல இருந்து ரொம்ப ஆசை.
இந்த வீடு நான் வாங்கினேன், மேலே கட்டினேன். எனவே இந்த வீட்டுக்கு நம்ம என்னுடைய பேர் வைக்கிறது பதிலாக எங்க அப்பா அம்மா பேர் வைக்க பதிலாக இந்த உலகத்தை காக்கின்ற இலக்கியத்தின் பேரான திருக்குறள் பேர் வைக்கணும் ஒரு ஆசை எனக்கு. அதனால திருக்குறள் இல்லம் அப்படின்ட்டு பேர் வச்சிருக்கேன்.
அது முறை யாரும் கேள்வின்னு வச்சிருக்கீங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? அது எப்படி?
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார் எப்படி எனக்கு திருக்குறள் மேல ஈடுபாடோ அதே போல நம்முடைய சங்க இலக்கியமான புறநானூறு மேலே ரொம்ப எனக்கு ஈடுபாடுங்க. அது குறிப்பா புறநானூறுல நம்முடைய கணியன் பூங்குன்றனார் அவர்கள் இயற்றி யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது உலக பிரசித்தியான ஒரு அடி. இன்னும் சொல்ல போனா நம்ம ஐக்கிய நாடுகள் சபை, ஐநா சபை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஐநா சபையிலேயே முகப்புல இந்த வரி எழுதி வச்சிருப்பாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமும் நம்முடைய நாடு, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களும் நம்முடைய உறவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொது உடைமை அடியாக இதை சொல்லுவாங்க. அதனால அந்த அடியும் அந்த வரியும் என்னுடைய இல்லத்தின் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த வரியை நான் எழுதியிருக்கேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற அடியை என்னுடைய வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன் சார்.
ஒரு வித்தியாசமா இருந்துச்சு, அதனால கொஸ்டின் தான். இப்போ ஏகப்பட்ட விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க, அது வந்து எப்படி அதெல்லாம் பட்டிமன்றம் அது மாதிரி எல்லாம் போகும்போது கிடைச்சதா எப்படி சார்?
நன்றி. ஆமா, அதாவது என்னுடைய 2018 விடியல் வெளிச்சம் ஒரு நூல் எழுதுனாங்க. அது வந்து மரபு கவிதை சார்ந்த நூல் வந்துங்க.
ஓகே
அந்த நூல் வந்து ஒரு தமிழக தமிழறிஞர் பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு நடத்தி நான் போட்டிக்கு அனுப்பியிருந்தேன், நூல் போட்டிக்கு.
ஓகே
அந்த நூல் போட்டியில அந்த விடியல் வெளிச்சம் நூல் முதல் பரிசு பெற்றுச்சுங்க.
ஓகே
அப்ப முதல் பரிசு பெற்றோடனே ஒரு பணத்தொகையும் அந்த கம்பர் விருது அப்படின்ற விருது எனக்கு கொடுத்தாங்க. அதான் நான் முதல் பெற்ற விருது. முதல்ல கம்பர் விருது எனக்கு வழங்கப்பட்டது. அதை தொடர்ச்சியாக ஏறக்குறைய 25 விருதுகள் நான் பல்வேறு இலக்கிய அமைப்புகள் சார்பாக வாங்கியிருக்கேன்.
okay showcase ஃபுல்லாக வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த ஆசிரியர் விருது, இப்போ நல்ல ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் நீங்க ஆசைப்படுறீங்க சார்?
நல்ல ஒரு ஆசிரியர் எப்படி இருக்குன்னு சொன்னா நேரம் தவறாம வகுப்புக்கு செல்லணுங்க முதல்ல.
நேரம் தரும்.
அது எப்படின்னு சொல்லுவாங்க, வகுப்புக்குள் செல்பவர் ஆசிரியர் அல்ல, மாணவர்களின் இதயத்தில் செல்பவர் தான் ஆசிரியர்.
சூப்பர்.
என்ன சொல்றீங்க?
ஓகேங்க சார்.
அதாவது மாணவர்கள் மனம் விரும்பணும், மனம் கவரணும், அவங்களுடைய கற்பித்தல் திறன், ஒரு எளிமையா பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். வந்துங்க மாணவர்கள் இன்னும் ஐயோ நம்ம ஐயாவோ நம்ம மிஸ்ஸோ வந்து இந்த வகுப்புக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்முடைய கற்பித்தல் திறன் இருக்கும்.
ஓகே.
அதுதான் ஒரு சிறப்பு நினைக்கிறேங்க. ஆர்வத்தை ஊட்டணும், மாணவர்களுடைய எண்ணத்தை நிறைவு செய்வங்களா இருக்கணும் அவங்க.
ஒரு நல்ல ஆசிரியர் விருது பெற்றிருக்கீங்க. டீச்சர்ஸ் இப்படி இருக்கணும்னு சொல்றீங்க, கரெக்டான டைம் போகணும், மாணவர் வந்து கவர் விதத்துல இருக்கணும்னு சொல்றீங்க.
ம்
ஒரு நல்ல சூப்பர். பட் மாணவர்கள் எப்படி இருக்கணும் நீங்க இருக்கணும்னு நீங்க நினைக்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களா? ஒரு மாணவர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றதுல எப்படி?
ஆமாங்க. அதான் மாணவர்கள் இப்படிதான் இருக்கணும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்க வந்து பல்வேறு குடும்ப சூழலும் தான் வருவோம். எல்லா மாணவரும் எல்லா மாணவியும் அவங்களோட பொருளாதார சூழல், குடும்ப சூழல், ஏற்றத்தாழ்வு சூழல், இந்த மாதிரி சூழல் வந்து வரும்போது அவன் இப்படிதான் இருப்பான், இப்படிதான் இருக்கணும்ன்ற அவன் எதிர்பார்க்க கூடாதுங்க.
ஓகே சார்.
அவங்க பல்வேறு சூழல் வந்தாலும் நாம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வேலையை செய்யணும்.
வரையில ஒரு 50 மாணவர்கள் இருப்பாங்க சார்.
ம்
ஒரு 10-15 பேர் நல்லா படிப்பாங்க, ஒரு கற்பூர புத்தியோட இருப்பாங்க.
ம் ஆமா ஆமாங்க.
சில பேர் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவங்களுக்கு குழந்தைக்கு சொல்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரியும். அப்போ வந்து எப்படி கையாளுவீங்க அந்த மாணவர்களை?
அப்ப அந்த மாணவர் பாருங்க, ஒரு விளையாட்டு வாக்கில் நான் சொல்லுவேங்க. ஒரு விடுகதை மூலியமா பாடம் நடத்துவேன், ஒரு பாட்டு வாரியா பாடம் நடத்துவேங்க, புரிதல் மாதிரி அவங்களுக்கு ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க.
புரிதல் மாதிரி.
அதே போல எடுத்தவொடனே நான் வகுப்பறைக்கு உடனே வகுப்பு உள்ள போன எல்லா பாடத்தை புக் எடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் முதல் முதல்ல அவங்க மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் அவங்களுக்கு தியானம் செய்வேன். முதல்ல தியானம் செய்ய வச்சுட்டு அப்புறம் கடந்த கால பாடத்தை கொஞ்சம் நினைவு கூர்ந்து அப்புறம் இன்னைக்கு தேவையான பாடத்தை ஆரம்பிப்பேன். அதுக்கும் உடனே ஆரம்பிக்க மாட்டேன். இன்னைக்கு நிகழ்வு என்ன, இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன, நேற்று டிவி பாத்தீங்களா, என்ன செய்தி, இதெல்லாம் அப்படிலாம் ஆரம்பிச்சுட்டு தான் பாடத்துக்குள்ள போவேன்.
சரி, அன்றாட நிகழ்வுகள் செய்திகள்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியுங்க.
ஆமா, சொல்லிட்டு தான் நம்ம பாடத்துக்கு போகணும்.
சூப்பர் சார். ஒரு ஜென்ரல் நாலேஜ் சேர்த்து கற்பிக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்போ மாதா பிதா குருன்னு சொல்றாங்க. இப்போ தெய்வத்துக்கு ஒரு முன்னாடியே இவங்களை வைக்கிறாங்க. தெய்வத்துக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடியே மாதா பிதா கருத்துக்கள் தான் வைக்கிறாங்க.
ம்.
இது மாதிரி ஒரு நல்ல ஆசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க நீங்க. ஒரு புனிதமான வேலை செய்யறீங்க, ரொம்ப நல்லது. இந்த நேர்காணலுக்கு எங்களுக்கு ஒத்துழைச்சது ரொம்ப நன்றி. நம்ம வேலூர் மாவட்டத்துல நீங்க நல்ல ஆசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க.
உங்க மாற்றுத்திறனாளி பார்வையற்றவங்களுக்கும் உங்களை பார்த்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நார்மலா போயிட்டு ஒரு ஆசிரியராக பணிபுரியும் போதே ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
நீங்க இது மாதிரி இருக்கும்போது நல்லா சக்சஸ்ஃபுல்லா பண்ணி ஒரு தமிழக அரசு சார்பில் பாத்தீங்கன்னா நல்ல ஆசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது. இந்த விருது தான் அரசாங்கத்தின் மூலியமா சாட்சி கொடுத்தது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது மாதிரி ஒரு நல்ல தருணத்துல மீட் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நீங்க கண்டிப்பா வாழ்த்துக்கள் சார்.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றிங்க. அதே போல என்னை நேர்காணல் செய்த உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே இன்னொரு சின்ன செய்தி கூட சொல்ல நினைச்சிருங்க.
சொல்லுங்க.
நிறைய சவால்கள் இருக்கும் வாழ்க்கையில. அந்த சவால்களை நாம அதன் வழியே செல்லாம அந்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மன ஆற்றலை நாம எல்லாம் வளர்த்துக்கணும். அந்த மாதிரி ஆற்றலை நம்ம வளர்த்துக்கணும்னா கண்டிப்பா எல்லாரும் சாதிக்கலாம். முயன்றால் மகுடம் கூட கிடைக்கும், முடங்கினால் மண்குடம் கூட கிடைக்காது. இதுதான் என்னுடைய மாணவர் சொல்லுவேன், இந்த இளைஞர்கள் சொல்லுவேன். எனவே எல்லாரும் முயற்சி செய்வோம், எல்லாரும் வாழ்க்கையில வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி மக்களே. இவன் நல்ல கேள்வி.